வணக்கம் மக்களே. திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருப்பதிக்கு போகணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது? நம்ம கோமதியும் ஆசைப்படுறாங்க. ஆனால் என்ன நினச்சி தெரிஞ்சுக்க இந்த கதையை கேளுங்க. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க நேராக கதைக்கு போயிடலாம். கடவுளுக்கு கண் இல்லையா? இந்த கேள்வி நம்ம எல்லோருக்குமே தோணும். நம்ம கதையில வர கோமதிக்கும் சங்கரனுக்கும் கூட அப்படிதான் தோணுச்சு. கல்யாணமாகி கிட்டத்தட்ட 15 வருஷமாச்சு. அந்த ஏழுமலையானை தரிசனம் பண்ணலாம்னு 6 தடவை முயற்சி பண்ணி அந்த 6 தடவையும் தோல்வியில முடிஞ்சு போச்சு. அந்த ஏழுமலையானுக்கு எங்களை பிடிக்காம போயிடுச்சா, இல்லை எங்களுக்கு கொடுப்பினை இல்லாம போயிடுச்சா? இந்த தடவை ரயிலில் சீட்டெல்லாம் எடுத்து விட்டார்கள். குறித்த நேரத்தில் கிளம்பி இருந்தால் இதோ இந்நேரம் ஏழுமலையானை கண்குளிர பார்த்து வேண்டிக் கொண்டிருக்க வேண்டியது. ஆனால் அதிகாலையில் வீட்டு தொலைக்காட்சியின் முன் உட்கார்ந்து கொண்டு கணவனும் மனைவியும் திருமலையை பார்த்து கொண்டிருந்தனர். கோமதி, கவலைப்படாத. நான் எதுக்குங்க கவலைப்பட போறேன்? இன்னைக்கு நேத்திக்கா இப்படி நடக்குது? எப்பவும் இப்படித்தானே நடக்குது. கோமதியின் குரலில் விரக்தி தெரிந்தது. நாம் என்ன பண்ண முடியும் கோமதி? அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு முடியாம போயிடுச்சு. ஆமா, இந்த வருஷம் இப்படி ஆயிடுச்சு. போன தடவை திடீர்னு உங்க ஆஃபீஸ்ல இன்ஸ்பெக்ஷன், இடத்தை விட்டு நகர முடியல. அதுக்கும் மொத தடவை உங்க தங்கச்சியை திடீர்னு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க. அதுக்கும் முன்னாடி நான் கிளம்புறப்ப தூரமாகிட்டேன். அதுக்கும் முன்னாடி சங்கவி பாப்பா வயித்துல வந்துட்டா. அதுக்கும் முன்னாடி என்று படபடவென பேசிய கோமதிக்கு மூச்சு வாங்கியது. அதுக்கும் முன்னாடி உங்க சித்தப்பா தவறிட்டார். காரியம் நின்று போச்சு. போதுமா? நாம் என்ன செய்ய முடியும்? சங்கரன் சலிப்பான குரலில் சொன்னான். நமக்கு மட்டும்தான் இப்படி ஆகணுமா? எதிர் வீட்டு தீபா எத்தனை தடவை திருப்பதி போயிட்டு வந்துட்டா. என் தங்கச்சி சொர்ணா நினைச்சா திருப்பதி போறா. அவ்வளோ ஏன், நம்ம அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேனோட தாத்தாவுக்கு கண்ணு கூட சரியா தெரியாது. ஆனா ஒரு புரட்டாசி மாசம் தவறாம டிராவல்ஸ்ல ஏறி திருப்பதி போயிட்டு வந்து எனக்கு லட்டு தரார். இப்ப என்ன, யாருமே திருப்பதி போகக்கூடாதுன்னு சொல்றியோ? தாத்தாவுக்கு நீ ஸ்பெஷலா பணம் தந்து பழக்கப்படுத்திட்ட, திருப்பதி போறேன்னு சொன்னாலே. நான் ஒன்றும் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லலை. எல்லோருக்கும் கண்ணை காட்டுற அந்த பெருமாள் எனக்கு மட்டும் ஏன் காட்டலன்னு தான் கேட்குறேன். சொல்லும் போதே அவளுக்கு கண்கள் கலங்கி போயின. மனைவியின் இயலாமையும் கோபமும் சங்கரனுக்கு புரியாமல் இல்லை. அவளை ஆதரவாய் பார்த்தபடி அவள் அருகில் வந்து அவளது தலையை கோதினான். கோமதி, அந்த பெருமாள் உனக்கு ஏதோ ரொம்ப சிறப்பா காட்சி தரணும்னு நினைக்கிறார் போல. கோமதியின் மனம் அந்த வார்த்தைகளில் சிறு ஆறுதல் அடைந்தாலும் உதடுகளிலிருந்து அவளை மீறி ஒரு வறண்ட சிரிப்பு வந்தது. ஒரு வாரம் ஓடியிருந்தது. கோமதி திருப்பதியை சற்று மறந்து போயிருந்தாள். ஆனால் அன்று பார்த்து சங்கரனின் சித்தி பெண் கமலி வீட்டிற்கு வந்தாள். அவள் கையில் திருப்பதி பிரசாதம். அண்ணி, திருப்பதி போயிருந்தோம். நேத்து காலையில தான் வந்தோம். அதான் பிரசாதம் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன் என்றபடி பையை நீட்டினாள். கோமதி முகத்தை லேசாக சிரித்தபடி வைத்து கொண்டு அதை வாங்கி கொண்டாள். என்ன அண்ணி ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு சரியில்லையா?
கமலி கோமதியின் சோர்ந்திருந்த விழிகளை பார்த்து குடைந்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலி, கோமதி சமாளித்தாள். சரிங்க அண்ணி, உங்களுக்கு சொல்ல பிரியம் இல்லைன்னா பரவாயில்ல. கமலி முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள். ஐயையோ, அப்படின்னு யார் சொன்னா? உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன என்று ஆரம்பித்த கோமதி ஓர் ஆள் சிக்கினாள் என்ற ரீதியில் தன் கதையை புலம்ப தொடங்கினாள். முடிவுக்கு வந்திருந்த கோமதி, கடைசியில இந்த தடவையும் மாமானால எங்களால போக முடியாம போயிடுச்சு கமலி. வர வர எனக்கு சாமி கும்பிடுற ஆசையே போயிடும் போல இருக்கு கமலி என்று சொல்லிவிட்டு கோமதி மூக்கை உறிந்தாள். கேட்கவே சங்கடமா இருக்கு அண்ணி. நீங்க எதுக்கும் ஒரு ஜோசியர்காரர்கிட்ட கேட்டு பார்க்கலாமே, எப்போ திருப்பதி போற யோகம் இருக்குன்னு. ஐயோ, அதுக்கெல்லாம் உங்க அண்ணன் ஒத்துக்க மாட்டார், கண்டபடி பேசுவார். ஓ, அப்படின்னா வேணாம் அண்ணி, இனிமே போறப்ப இப்படியெல்லாம் திட்டம் போட வேண்டாம். திடுதிப்புன்னு அந்த பெருமாளை பார்க்க கிளம்பிடுங்க, எப்படி தடங்கள் ஆகுதுன்னு பார்த்துடலாம். கமலி சவால் விடும் தொனியில் பேச கோமதி அரண்டாள். இவ உண்மையிலேயே அக்கறையில சொல்றாளா இல்ல நம்மளை வச்சு விளையாடுறாளா என்று மனதுள் நினைத்து கொண்டாள். அண்ணி, நான் எவ்வளோ சீரியஸா சொல்றேன், நீங்க பேசாம உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆ இல்ல கமலி, ஆமா அப்படிதான் பண்ணணும். கோமதி மண்டையை ஆட்டினாள். அன்று இரவு கணவன் சங்கரன் வந்ததும் கமலி சொன்ன யோசனையை பகிர்ந்தாள். சரி சரி பார்க்கலாம் என்றதோடு அந்த பேச்சுக்கு சங்கரன் முற்றுப்புள்ளி வைத்தான். ஆனால் கோமதி மனதின் ஒரு மூலையில் மட்டும் அந்த எண்ணம் இழித்தபடியே இருந்தது. இதற்கிடையில் அவள் தெருவில் வசித்த அவள் வயது ஒத்த பெண் வேறு இறந்து விட்டாள். என்னது இது, எல்லோரும் இப்படி பொட்டு பொட்டுன்னு போறாங்க, ஒருவேளை இப்படி நாமளும் திருப்பதி போறதுக்கு முன்னாடியே பொட்டுன்னு போயிட்டா என்ன பண்றது? பெருமாளே, உனக்கு கண்ணே இல்லையா? இப்படி கண்டதையும் யோசித்து குழம்பிய கோமதிக்கு இரவில் கண்ட கண்ட கனவுகள் வந்தன. ஒரு கட்டத்தில் காய்ச்சலும் பிடித்தது. சங்கரன் மனைவியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு போனான். அங்கே படுக்கையில் கிடந்தபடியே கோமதி திருப்பதி திருப்பதி என்று முனகினாள். அதை கவனித்த அந்த வயதான மருத்துவர், என்ன திருப்பதி திருப்பதின்னு சொல்றாங்க என்று கேட்டு சங்கரனை பார்த்தார். அது ஒண்ணுமில்ல சார், நல்லா போயிடணும்னு திருப்பதி ஏழுமலையான கும்பிடுறா, சங்கரன் சமாளித்தான். ஓ, அப்படியா விஷயம். என் மனைவி கூட ஏழுமலையான் பக்தை, புரட்டாசி தவறாம புக் பண்ணிட்ட சொல்லிடுவா. நானும் ஆப்ரேஷனை கூட தள்ளி வச்சுட்டு அவ கூட போய் தரிசனம் பண்ணிட்டு ஓடி வந்துடுவேன். அப்பதான் அந்த வருஷம் முழுசும் தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். டாக்டர் சிலாகித்து பக்தியில் பேச சங்கரன் நெளிந்தான். இவர் வேற நேரம் காலம் தெரியாத மக்கு டாக்டரா இருக்கார் என்று மனதுள் நினைத்தபடியே அசட்டு சிரிப்பு உதிர்த்தான். கோமதி உடல் தேறி நலமானாள். அதற்கு பிறகு வீட்டில் திருப்பதி என்ற பேச்சை எடுத்தாலே சண்டையில் போய் முடியும். ஒரு கட்டத்தில் கோமதி திருப்பதி செல்லும் ஆசையையே மனதில் குழி தோண்டி புதைத்து விட்டாள். இப்படியே வருடங்கள் ஓடி கோமதியின் முதற் பெண் சங்கவிக்கு கல்யாணம் செய்ய வேண்டிய நேரமே வந்துவிட்டது. நிச்சயம் நல்லபடியாக முடிந்து கல்யாணம் எங்கே வைக்கலாம் என்ற பேச்சு வந்தது. மாப்பிள்ளையின் அப்பா ஒரே போடாக போட்டார். எங்க பையனுக்கு திருப்பதியில தான் கல்யாணம் முடிப்பேன்னு 12 வருஷத்துக்கு முன்னாடியே வேண்டிக்கிட்டேன். அதனால வேற பேச்சுக்கே இடமில்லை. கேட்டுக்கொண்டிருந்த கோமதியின் காதுகள் குளிர்ந்தன.
சங்கரன் விசுக்கென தலையை திருப்பி மனைவியை அர்த்தமாய் பார்த்தார். அதே 12 வருடங்களுக்கு முன்புதான் கோமதி ஏழுமலையானை பார்க்க முடியாமல் மனமுடைந்து போனாள். அந்த ஏழுமலையான் எங்கே எப்படி கோர்த்துள்ளான் அவனுக்கு தெரியும். அவர் சிலிர்த்து போனார். மனைவியின் 27 வருட கனவு இப்போது நினைவாக போகிறது. இந்த 7வது முயற்சி தானே கூடி வந்து ஏழுமலையானை தரிசிக்க வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதோ கல்யாணம் நல்லபடியாக முடிந்து கோமதி கண்களில் கண்ணீர் வழிய திருப்பதி ஏழுமலையானை தரிசித்துக் கொண்டிருக்கிறாள். இத்தனை நாளா என்னை தவிக்க விட்டுட்டேயே பெருமாளே. மனைவியின் உதடுகள் லேசாக அசைந்ததை வைத்தே அவள் என்ன சொன்னாள் என்பதை சங்கரன் கண்டுபிடித்து விட்டார். இவள் நினைத்த போது அவனை பார்க்க முடியவில்லை, அவன் அழைத்த போதே இவளால் பார்க்க முடிந்துள்ளது. சங்கரனும் மனம் நிறைந்தார். ஒரு வழியா நம்ம கோமதியோட ஆசையும் நிறைவேறிடுச்சுங்க. கதை முடிஞ்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் பகிருங்கள். கரைதொடும் அலைபோல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். விரைவில் இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.